அடுத்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா மதுரை பேசஞ்சர், அதாவது செங்கோட்டை மதுரை பேசஞ்சர் இருக்குல்ல, ஸோ அந்த ட்ரெயினுக்கு பார்த்தீங்கன்னா ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து டைமிங் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்ன டைமிங் அப்படின்றத சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க மக்களே. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா 12:45க்கு செங்கோட்டையிலேருந்து மதுரை கிளம்பும் மக்களே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வண்டியோட time change பண்ணியிருக்காங்க. 12:45லேருந்து 12:20ஆக மாற்றிருக்காங்க. ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து செங்கோட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்து 12:20க்கு கிளம்பும், 12:45 கிடையாது மக்களே. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க, ஏன்னா மதுரை பேசஞ்சருக்கு வந்து டைமிங் மாற்றுறாங்களா, மதுரை பேசஞ்சருக்கு டைமிங் மாற்றுறாங்களா, காலையில் ஓடுற மதுரை பேசஞ்சர், காலையில் ஓடுற மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது இப்போ மதுரை போகிறதில்ல. ஸோ அதையும் அப்டேட் கேட்டிருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆஸ் யூஷுவல் சேம் ஸ்கெடியூலில் தான் இருக்குது மக்களே. ஸோ அதில் எந்த சேஞ்சஸுமே இன்னும் நடக்கலை. மேபி ஃப்யூச்சரில் நடக்கலாம். இன்னும் ஜனவரி ஸ்கெடியூலும் வரல. நான் நேற்றே நம்ம வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க ஜனவரி ஸ்கெடியூல் வந்திருக்கான்னு. கண்டிப்பாக ஜனவரி ஸ்கெடியூல் இன்னும் வரல. ஜனவரி ஸ்கெடியூல் வரும்போது நான் கண்டிப்பாக சொல்கிறேன் மக்களே. இந்த 12:45 மதுரை பேசஞ்சர் பார்த்தீங்கன்னா செங்கோட்டை டு மதுரை ஓடுற பேசஞ்சர் பார்த்தீங்கன்னா 12:20க்கு ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து 12:20க்கு தான் செங்கோட்டையிலேருந்து கிளம்பும் மக்களே. ஸோ அனைவருமே பயன்படுத்திக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுக்கோங்க மக்களே.